ருதுக்களுக்கும் இந்த தேரில் ஏறி பயணம் செல்வதாக ஐதீகமாக சொல்கிறாங்க. அப்படி முதலாக இருக்கக்கூடிய வசந்த ருதுவில் பவனி வரக்கூடிய சூரியன் பனிரெண்டு சூரியர்களில் இரண்டு பேர் ததாவும் அரியமான், புலஸ்திகர் புலகர் என்ற இரு பிரஜாபதிகளும், வாசுகி கச்சநீர் என்ற இரு சர்ப்பங்களும், தும்புரு நாரதர் என இரு கந்தர்வர்களும், கிறிஸ்தலி புஜிஞ்சஸ்தலி என்ற இரு அப்சரஸ் மங்கைகளும், ரா ராதாகிருஷ்ணன் ரஜேந்திரன் என்ற இரு யக்ஷர்களும், ஹேதி பிரதேதி என்ற இரு ராட்சசர்களும் சூரிய பகவானோட தேர்ல வசந்த ருதுவுல பவனி வருவாங்க. அடுத்து கிரீஷ்ம ருதுவுல வரக்கூடிய சூரியனுடைய பன்னெண்டு சூரியர்களில் ரெண்டு பேராக கூடிய மித்ரன் வருணன் இரு சூரியர்களும், அத்திரி வசிஷ்டருங்கிற இரு பிரஜாபதிகளும், தக்ஷன் அனந்தன் என்ற இரு சர்ப்பங்களும், மேனகை சகஜயனை என்ற இரு அப்சரஸ் மங்கை, ஆஹா ஊஹூங்கிற இரு கந்தர்வர்கள், நதஸ்வரன் ரதச்சந்தி ரதஸ்வரன் ரதசித்திரன் என்ற இரு யக்ஷர்களும், புலோஸ்திரிகன் வரதன் என் வதன் என்ற இரு ராட்சசர்களும் கிரீஷ்ம ருத்துவுல வருவாங்க. அடுத்ததாக இருக்கக்கூடிய வ வசந்த வருஷ ருத்துவுல இந்திரன் விஸ்வான் என்ற இரு சூரியர்களும், அங்கீரசர் பிருகு என்ற இரு பிரஜாபத்திய முனிவர்களும், ஏலாபத்தி சங்கபாலன் என்ற இரு சர்ப்பங்களும், விவா விஸ்வாவசு உக்ரசேனன் என்ற இரு கந்தர்வர்களும், பிரமோதனன் அசுமாதனன் என்ற இரு ரக்ஷ இரு யக்ஷர்களும், பிரமலோச்சனை அனுமலோச்சனை என்ற இரு அப்சரசர்களும் இரு ராட்சசர்களும் வருஷ ருத்துவுல வராங்க. சரத் ருத்துவுல பர்ஜன் பூஷா என்ற இரு சூரியர்களும், பரத்வாஜர் கௌதமர் ஆகிய ரிஷிகளும், சித்திரசேனன் விஸ்வருஷி என்ற இரு கந்தர்வர்களும், ஐராவதன் தனஞ்சயன் என்ற இரு சர்ப்பங்களும், விஸ்வவசி கிருத்தவசி என்ற இரு அப்சரஸ் கன்னிகளும், சேனாசி சுரேஷனன் என்ற இரு யக்ஷர்களும், அபனன் வாதனன் என்ற இரு ராட்சசர்களும் வராங்க. ஹேமந்த் ருத்துவுல அசமன் பகன் என்ற இரு சூரியர்களும், காஷ்யப்பர் கிருத்து என்ற இரு முனிவர்களும், மகத் மகாபத்மன் கார்கோ.